உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். 2026 நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2026 யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, 12 ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், டெய்லி 9 to 5 job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த 2026 விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே 2025 பெரிய லாபங்கள் தரலையே, 2028 நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக 2025 உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு 2025. இந்த 2025 புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் 2025 அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? 2025 எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த 2026 ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த 2026 கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் 7ஆம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, 4ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற 4 கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த 4 கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த 2026 புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பார்ட் 3. புரட்டாதி 4, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தை அடங்கிய மீன ராசி நேயர்களே, ஞானகாரகன் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குரு என்று போற்றப்படும் புத்திரகாரகன், பாக்கியகாரகன், பிருகஸ்பதி என்று கூறப்படுகின்ற குரு பகவானை தன் சொந்த வீடாக, ஆட்சி வீடாக வைத்திருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களே, ஜென்ம சனியினால் கரையினில் மீனாக துடித்து கொண்டிருக்கும் மீன ராசி அன்பர்களே, 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவானால் வீண் செலவுகள், வீண் விரயங்கள், உடல் உபாதைகள் போன்றவை உங்களுக்கு இருக்கும். மேலும் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுபவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ராகு பகவானால் வெளியூர், வெளிநாடு, அயல்நாட்டு பிரயாணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வீண் செலவுகளை கட்டுப்படுத்துதல், உடல் உபாதைகள் மற்றும் சோம்பேறித்தனத்தை சற்று விலக்கி வைத்து விட்டீர்கள் என்றால், எடுத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் முடித்தீர்கள் என்றால் நிச்சயமாக 2026 உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தான் கொடுக்கும். 6ஆம் இடத்தில் உள்ள கேது பகவானால் போட்டி, பொறாமைகள் மற்றும் கடன் தொல்லைகள் இருக்கும். அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் 7ஆம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதினால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் மேலோங்கும். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி சிறிது காலம் பிரிந்திருக்க நேரிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலைமை எப்போ மாறும் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிலைமை எல்லாமே உங்களுக்கு மாறிடும். தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் குருவோடு சேர்ந்து பார்க்கறதுனால வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மற்றவங்களுடைய வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். கூட வேலை பார்க்குற ஊழியர்கள் ஏதாவது லீவ் போடுறாங்க, இல்லை வெளியூர் போகிறாங்க, அவங்களுடைய இல்லாத நேரத்தில் அவங்களுடைய வேலைகளை நீங்கள் சேர்ந்து செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் இடத்தை லாபத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு பிரயாணங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகமாக இருக்கும். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் பூர்வ சொத்துக்கள், அதாவது உங்களுடைய பழைய சொத்துக்களை விற்றுட்டு புதுசாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவீங்க. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில பேர் கோர்ட் கேஸுன்னு போயிட்டு தான் அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். குரு பகவான் தன்னுடைய வீட்டை பார்ப்பதனால் சனியும் சேர்ந்து இருப்பதனால ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க. பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான பரிகாரங்கள் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு பித்ருக்களுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாத்துலேயும் ஆன்மீகம் நாட்டம் அதிகமாக இருக்கும். கோவில்களுக்கு போகலாம்ட்டு யோசிப்பீங்க. முக்கியமாக திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மா கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னாக்கா வியாழக்கிழமைகளில் அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். 2026ஆம் ஆண்டு கட்டதுரைக்கு கொஞ்சம் கட்டம் சரியில்லை தான், கவலைப்படாதீங்க. குல தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா விதமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். மன நிம்மதியை நிச்சயமாக உங்களுக்கு தரும். வேலைவாய்ப்பு, உத்தியோகத்தில் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். பெண்களால் கொஞ்சம் அவமானங்கள் நேர்படும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேடிஸ் கூட பார்த்தீங்கன்னால, அப்படி இல்லைனாக்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களால சில அவமானங்கள் நேரிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறமா அந்த நிலைமைகள் கொஞ்சம் மாறும். கடின உழைப்பு நிச்சயமாக இந்த உழைப்பு தான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க போகிறது. உங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரம் குறைவு. லீவ் நாளில் கூட வந்து வேலையை செய்யுங்க அப்படின்ற மாதிரி உங்களை சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். வேலைகளை விடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போதைக்கு வேலை மாற்றம் எதுவும் பண்ணாதீங்க. பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி பண்ணணும் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னாக்கா ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு வேலை மாற்றங்கள் செய்யறது ஓரளவு உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். வியாபாரம், தொழில் அனைத்திலும் உங்களுக்கு போட்டி இருக்கும். வியாபாரத்தில் நேரடி போட்டிகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் உங்கள் கூட இருந்தவங்களே உங்களை விட்டுட்டு தனியாக போயிட்டு அவங்க தனியாக தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்லி உங்களுடைய வாடிக்கையாளர்களை அவங்க எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு மட்டும்தான் வருவாங்க. கடைசியில் உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த நண்பர் பார்த்தீங்கன்னாக்க பார்ட்னரோ யாரோ ஒருத்தங்க அவங்களுடைய தவறை உணர்ந்து மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரத்துக்கான ரொம்ப கேட்பாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி சேர்க்கலாமா வேணாமான்றதை ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னாக்க இந்த மாதிரியான நட்புகள் நமக்கு பல நேரங்களில் சாதகங்களை விட பாதகங்கள் தான் குறைக்கும். நீங்கள் இறக்கப்பட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த இரக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் அவங்கள ஆராய்ந்து பக்கத்தில் சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. வேலையில் யாரையும் எதிலும் நம்பாதீங்க. புதிய முதலீடுகள் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு புதிய முதலீடுகளை தவிர்த்துருங்க. யார்கிட்டையும் உங்களுடைய பேங்க் பேலன்ஸோ, முக்கியமாக உங்களுடைய bank passwords, debit card, checking authority, signing authority அதெல்லாம் யார்கிட்டையும் கொடுக்காதீங்க அப்படின்னு உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். மீன ராசிக்கு 2026 50% சுப பலன்களே இருக்கும். நீந்தும் மீனம் வழிபாடு குருவாயூர் சென்று வாருங்கள். குருவாயூர் சென்று கிருஷ்ண பரமாத்மானை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றுங்க. ஊனமுற்றோருக்கு முக்கியமாக கை கால் கண்கள் இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களால் முடிந்த சனிக்கிழமையில் சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அனைத்து விதமான பாதகங்களையும் குறைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 2026 முக்கியமாக உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. உங்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லது பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் கெடுதல் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் 2026 நிச்சயமாக ரியலைஸ் பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள். சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.